பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம பார்க்க போகிற பாடம் வந்து நம்மட இலத்திரனியல் சொல்றது, எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்கிறோம் தான் என்ன செய்ய போகிறோம், நாம பார்க்க போகிறோம். சரி, இதில் முதலாவது இந்த பாடத்தில் வந்து நம்ம நேரத்தில் கேள்விப்பட்டது தான். முதலாவது உங்களுக்கு தெரிய வேண்டியது வந்து கடத்திகள்னு சொன்னால் என்னன்னு தெரியணும். வந்து கடத்திகள்னு சொல்றது என்ன? மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய எல்லாத்தையும் சொல்றது கடத்திகள். நம்மளோட எல்லா உலோகங்களும் வந்து என்ன எதுக்கு வரும்? கடத்திகளுக்கு உதாரணமாக வரும். அலுமினியம், மக்னீசியம், நாகம் அதெல்லாம் வரும். கடத்திகள் மின்ன கடத்துறதுக்கு காரணம் வந்து இவங்களில் வந்து சுயாதீனமான இலத்திரன்கள் வந்து இவங்களில் காணப்படுறது தான் காரணம். வந்து கடத்திகள் மின்ன கடத்துறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு காரணம் வந்து இவங்களில் சுயாதீன இலத்திரன்கள் வந்து என்ன செய்து காணப்படுகிறது. நம்ம அணுட கட்டமைப்பு பார்த்து தானே வந்து அணு வந்து புரோத்தன், இலத்திரன், நியூத்திரன் மூணால் ஆக்கப்பட்டிருக்கும். இதுல கருவுல வந்து புரோத்தனும் நியூத்திரனும் காணப்படும். வெளியால என்ன காணப்படும்? இலத்திரன்கள் காணப்படும். காணப்படுற இலத்திரன்கள் சுயாதீனமாக காணப்பட்டுச்சுன்னு சொல்றதால, சுயாதீனமாக காணப்படுறதால அது என்ன செய்யுது? கடத்திகள் மின்ன கடத்துது. சரி, அடுத்தது தெரிய வேண்டிய சாமான் உங்களுக்கு என்னன்னு சொன்னா வந்து காவலிகள். காவலிகள்னு சொல்றது கடத்திகள் என்ன மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய ஆக்கள். காவலிகள்னு சொல்றது மின்னோட்டத்தை அறவே கடத்தாத ஆக்கள். வந்து நம்மளோட பிளாஸ்டிக், ரப்பர், என்ன கண்ணாடி, அப்படி கல், அதுகள் எல்லாம் அதுக்குள்ள வரப்போகுது, காவலிக்குள்ள வரப்போகுது. சரி, இப்ப இந்த பாடத்தோட தொடர்பான ஒன்றைக்கு அவர் தான் யாருன்னு சொன்னா வந்து குறை கடத்திகள். அப்ப குறை கடத்தி சொன்னா வந்து இவங்க மின்னோட்டத்தை மிக சொற்ப அளவுல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா கடத்துவாங்க. கடத்தின்னு சொன்னா என்ன செய்வாங்க? தாராளமாக என்ன செய்வாங்க? மின்னோட்டத்தை கடத்துவாங்க. ஆனா குறை கடத்திகள்னு சொல்றது வந்து மிக சொற்ப அளவுல என்ன செய்யும், மிக என்ன குறுகிய அளவுல வந்து என்ன செய்வாங்க? மின்னோட்டத்தை கடத்துவாங்க. இவர் மின்னோட்டத்தை கடத்துறதுக்கு காரணம் ரெண்டு பேரு. ஒன்று வந்து துளைகள்னு சொல்ற ஒரு சாமான் என்ன செய்யுதுன்னு சொன்னா இவர்ல காணப்படுகிறது. துளைகள்னு சொல்ற ஒரு ஆள் காணப்படுகிறது வந்து. அது மாதிரி இவர்களையும் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா என்ன ஒரு சில என்ன இலத்திரன்கள், சுயாதீன இலத்திரன்கள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்து காணப்படுகிறது. இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் வந்து குறை கடத்திகள் மின்னோட்டத்தை கடத்துறதுக்கு. ஆனா கடத்திகள் மின்னோட்டத்தை கடத்துறதுக்கு காரணம் வந்து சுயாதீன இலத்திரன்கள், சுயாதீன இலத்திரன்கள். சரி, இனி இந்த பாடம் எதை வச்சு மூவ் ஆக போகுதுன்னு சொன்னா வந்து நம்மட இந்த குறை கடத்திகளை வச்சு தான் என்ன செய்யப்பட போகுது, மூவ் ஆக போகுது. அப்ப அதை பத்தி நான் என்ன செய்யறேன்னு சொன்னா விளங்கப்படுத்திட்டு போறேன். சரி சரி, கவனிச்சு கொள்ளுங்க. குறை கடத்திகளாக இயற்கையில காணப்படுறது வந்து சிலிக்கனால் ஆக்கப்பட்டது. அது மாதிரி ஜெர்மனியம் போன்ற மூலகங்களால் ஆக்கப்பட்ட ஆக்கள் தான் வந்து என்ன இருக்க போறாங்க, குறை கடத்திகளாக இருக்க போறாங்க. நான் குறை கடத்திகளை பத்தி உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டேன். குறை கடத்திகள்னு சொல்றது மிக சொற்ப அளவுல மட்டும் என்ன செய்யும், மின்னோட்டத்தை கடத்தும். சரி, உதாரணமாக வந்து இயற்கையில காணப்படுறது என்னென்ன குறை கடத்திகள்? ஒன்று சிலிக்கன், இன்னொன்று ஜெர்மனியத்தால ஆக்கப்பட்ட ஆக்கள்.
சரியோ? இதுல முதலாவது கவனிச்சு கொள்ளுங்க வந்து இந்த குறைகடத்திகளோட அமைப்பு பார்ப்போம். உதாரணமாக சிலிக்கனால் ஆக்கப்பட்டா சிலிக்கன் தெரியும் உங்களுக்கு, என்ன ஒரு உலோக போலி ஆவர்த்தன அட்டவணையில 4ஆம் கூட்டத்துல வர ஒரு மூலகம் வந்து. அப்ப 4ஆம் கூட்டத்துக்குள்ள வருதுன்னு சொன்னா வலுவளவு 4ஆக இருக்க போகுது. அப்ப வலுவளவு 4ஆக இருந்தா என்ன செய்யும்? அந்த ரசாயன பிணைப்புகளை பார்த்தோம், அது சூழல் என்ன செய்யும்? 4 பிணைப்புகள் வரும். அப்ப இவரோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்டமைப்பு என்ன செய்யும்? முதலாவது நான் எழுத போறத தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. இது விளங்கலாட்டி பின்னுக்கு ரெண்டுமே விளங்காது. பச்சை ஈஸி, ஒழுங்கா பார்த்துக் கொள்ளுங்க. அப்ப சிலிக்கன் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா வந்து என்ன செய்யும்? வந்து இவர சூழ வந்து என்ன செய்யும்? 4 பிணைப்புக்குள் உருவாகும். அப்ப என்ன செய்யும்? ஒரு சிலிக்கன் இன்னொரு சிலிக்கனோட பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தான் காணப்படும் அந்த இயற்கையில. இப்ப எழுதுறதுன்னா சிலிக்கன் அல்லது என்ன குறை கடத்தி ஒரு கட்டமைப்பை எழுதுறேன். அப்ப கவனிச்சுக்கொள்ளுங்க, ஒரு பிணைப்புன்னு சொல்றது உண்மையாகவே 2 இலத்திரன். அப்ப சிலிக்கன் சூழ 4 இலத்திரன் காணப்படும் சொன்னா உதாரணம் இவருக்கு இவருக்கு இடையில ஒரு பிணைப்பு காணப்படும். அந்த பிணைப்பு என்ன வரைக்கும் வந்து இவ்வாறு காணப்படும். ஒரு இலத்திரன் இந்த சிலிக்கன் வழங்கியிருக்கு, மற்ற இலத்திரன் இவர். இப்ப நம்ம மெயினா பாக்குறது இந்த சிலிக்கனை வச்சு தான் பார்க்கணும். அப்ப இவரை சூழ என்ன செய்யும்? அந்த வலுவளவு 4ன்னு சொன்னா வந்து 4 பிணைப்புகள் வந்து என்ன செய்யும்னு சொன்னா காணப்படும். அது மாதிரி தான் இவங்களை சூளையும் என்ன செய்யும்? 4 என்ன சிலிக்கன் காணப்படும். இவங்களை சூளையும் என்ன செய்யும்? 4 சிலிக்கன் காணப்படும். இப்படித்தான் என்ன செய்யுன்னு சொன்னா வந்து நம்மட குறை கடத்திகள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்து இயற்கையில வந்து என்ன செய்யுது? காணப்படுகிறது. அப்ப நான் இந்த குறிச்சிருக்கிற எல்லாம் இந்த டொட் வைக்கிறது எல்லாம் என்ன இலத்திரன்களை குறிக்குது வந்து. சரியா? அப்ப மெயினா இந்த சிலிக்கனை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இது என்னையாக இருக்க போகுதுன்னு சொன்னா வந்து என்ன இந்த சிலிக்கனை சூழ 4 பிணைப்புகள் காணப்பட போகுது. இந்த பிணைப்புகள் என்ன பிணைப்பு இருக்க போகுது? பங்கீட்டு வழி பிணைப்பு. இலத்திரன்களை பங்கீடு செய்வதன் மூலமாக பிணைப்பு உருவாயிருக்கு. இப்படி ஒரு கோட்டத்தை நம்ம என்ன செய்யறது? இப்படி 2 இலத்திரன்களாக என்ன செய்யறதுன்னு சொன்னா காட்டுறது. இதுல குழப்பம் இல்லையே? சரி, அப்ப குறை கடத்திகள் வந்து இயற்கையில 2 2 உங்களுக்கு இருக்கின்ற ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று சிலிக்கனால் ஆக்கப்பட்டது, ரெண்டாவது ஜெர்மனியம் சொல்ல ஒரு மூலகத்தில் ஆக்கப்பட்டது. இந்த மூலகம் உங்களுக்கு ஆவர்த்தன அட்டவணையில இல்லை. ஏ லெவலுக்கு போனீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். சரி, அப்ப சிலிக்கனால் ஆக்கப்பட்ட ஒரு குறை கடத்திற கட்டமைப்பு தான் என்னன்னு சொன்னா வந்து என்ன, இந்த சிலிக்கனால் ஆக்கப்பட்ட குறை கடத்திற கட்டமைப்பு தான் இது. சரி, இப்ப குறை கடத்திகள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா வந்து இதுல வந்து 2 வகையான குறை கடத்திகள் காணப்படுகிறது. குறை கடத்திகள்ல 2 வகையான குறை கடத்திகள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா காணப்படுகிறது. ஒன்று வந்து உள்ளீட்டு குறை கடத்தி, ரெண்டாவது வந்து வெளியீட்டு குறை கடத்தி. அப்ப உள்ளீட்டு குறை கடத்தின்னு சொல்றது நாம இப்ப பார்த்தது இயற்கையில சாதாரணமாக காணப்படுற இந்த குறை கடத்திகளை நாம சொல்றது வந்து உள்ளீட்டு குறை கடத்திகள்னு சொல்றது. அதாவது என்ன, சிலிக்கன் ஜெர்மனியத்தால் ஆக்கப்பட்ட அந்த குறை கடத்திகளை தான் நாம சொல்றது வந்து உள்ளீட்டு குறை கடத்திகள்னு சொல்றது. இப்படி காணப்படுற ஆக்கள் எல்லாத்தையும் சொல்றது என்ன, உள்ளீட்டு குறை கடத்திகள்.
வெளியீட்டு குறைகடத்திகள்னு சொல்றது தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு உள்ளீட்டு குறைகடத்தி, ஒன்று சிலிக்கன் குறைகடத்தி எடுக்கலாம் அல்லது ஜெர்மனியம் குறைகடத்தி எடுக்கலாம். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் என்ன சிலிக்கனை வச்சு தான் கழிச்சிட்டு போறேன் உங்களுக்கு ஈஸியா இருக்கிறதுக்காண்டி. அப்போ ஒரு சிலிக்கன் குறைகடத்தி எடுத்து என்ன செய்யறேன்னு சொன்னா வந்து ஒன்று மூணாம் கூட்ட மூலகம் அல்லது ஐந்தாம் கூட்ட மூலகங்களை பயன்படுத்தி மாசுபடுத்துவதன் மூலமாக இன்னொரு மூலகத்தை எடுத்து ஆவர்த்தன அட்டவணைக்கு ஒன்று மூணாம் கூட்டத்தை எடுப்பாங்க அல்லது அஞ்சாம் கூட்ட மூலகங்களை எடுப்பாங்க. அதை எடுத்து மாசுபடுத்துவதன் மூலமாக உருவாக்குற குறைகடத்தியை சொல்றது வந்து வெளியீட்டு குறைகடத்தி. விளங்குதோ? அப்படி மாசுபடுத்துவதன் மூலமாக வந்து இரண்டு வகையான குறைகடத்திகள் வந்து என்ன செய்யறாங்க வந்து உருவாக்குறாங்க. அதுல முதலாவது குறைகடத்தியை சொல்றது பி வகை குறைகடத்தி, இன்னொன்று இதுக்கு வந்து என் வகை குறைகடத்தி. விளங்குதா? இந்த பி வகை குறைகடத்தி எப்படி உருவாக்க போறாங்க, என் வகை குறைகடத்தி எப்படி உருவாக்க போறாங்கன்னு சொல்லி நாம என்ன செய்ய போறோம் இப்ப பார்க்க போறோம். சரியோ? அப்ப இதுக்கு முதலாவது என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா வந்து கவனிச்சு கொள்ளுங்க. பி வகை குறைகடத்தி எப்படி உருவாக்க போறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரி, பி வகை குறைகடத்தி எவ்வாறு உருவாக்குவாங்கன்னு சொன்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. வந்து ஒரு மூணாம் கூட்ட மூலகத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடுப்பாங்க. கூடுதலாக மூணாம் கூட்ட மூலகமாக எதை எடுப்பாங்கன்னு சொன்னா வந்து கூடுதலாக எடுக்கிறது வந்து நம்மளோட போரன் எடுப்பாங்க. போரன் சொல்ற மூலகத்தை எடுத்து என்ன செய்வாங்க, இப்ப உள்ளீட்டு குறை கடத்தி சிலிக்கனால் ஆக்கப்பட்டது இப்படித்தான் காணப்படும். இதுல ஒரு சிலிக்கனை வந்து என்ன செய்யுது, அகற்றி விடுற. அகற்றி விட்டா அப்ப என்ன நேரத்துல சிலிக்கன் இருந்தா தான் என்ன செய்யும், 4 இலத்திரன்கள் வந்து என்ன செய்யப்படும், பங்கீடு செய்யப்படும். இப்ப என்ன நடக்க போகுது, ஒரு மூணாம் கூட்ட மூலகத்தை ஒரு சிலிக்கன் அகற்றி போட்டு என்ன செய்யற, ஒரு போரன் என்ன செய்யறேன்னு சொன்னா இதுல ஆட் பண்ணி விடுற, சேர்த்து விடுற. இதைத்தான் சொல்றது மாசுபடுத்துறேன்னு சொல்றது. இப்ப மாசுபடுத்தினோன்னு என்ன நடக்கும்னு சொன்னா பாருங்க, வந்து போரன் வந்து மூணாம் கூட்டம். அப்ப இறுதி ஓட்டு இலத்திரங்கள் எத்தனை காணப்படும், 3 3 இலத்திரங்கள் தான் காணப்படும் வந்து. அப்ப என்ன செய்யும், அந்த நேரத்துல 4 இடம் இருந்து இவிட தொண்டை கொடுக்கும், இவிட தொண்டை கொடுக்கும், இவிட தொண்டை கொடுக்கும். இவிடத்தை கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. நான் தெளிவா சொல்றேன் பாருங்க, சிலிக்கன் நேரத்துல இருந்த சிலிக்கன் இருந்ததால 4 இலத்திரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் இருந்து, ஆனா சிலிக்கனை அகற்றி போட்டு போரனை போட்டு என்ன செய்யறோம், மாசுபடுத்துறோம். அவடத்தை மாசுபடுத்துறதால 4 இடத்துல என்ன 4 இடத்துக்கு இலத்திரன் கொடுக்கணும். அப்ப இந்த ஒரு இடத்தை கொடுத்துட்டு 3 இலத்திரன் தான் கொடுக்கலாம். அதுல இந்த ஒன்றை கொடுத்துட்டு இந்த ஒன்றை கொடுத்துட்டு இவ்விடத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த உருவாகிற ஆக்களை தான் நாம சொல்றது வந்து துளைகள்னு சொல்லி சொல்ற. அப்ப இப்படி எக்கச்சக்கமான சிலிக்கன் அகற்றி போட்டு மூணாம் கூட்ட மூலகங்களை அதிக அளவுல நம்ம மாசுபடுத்தி உருவாக்குற அந்த குறைகடத்திக்கு சொல்ற பேர் தான் வந்து பி வகை குறைகடத்திகள்னு சொல்லி சொல்றது. அப்ப உங்களுக்கு தெரியணும் வந்து பி வகை குறைகடத்திகள்ல மிக அதிக அளவுல என்ன காணப்படும், துளைகள் காணப்படும். விளங்குதா? அப்ப உங்களுக்கு தெளிவாக விளங்கணும் வந்து இங்க மிக அதிக அளவுல காணப்படுறது என்னையாக இருக்கும்னு சொன்னா வந்து துளைகளாக இருக்கும். துளைகள் எப்பயும் என்ன ஏற்றமாக காணப்படும் சொன்னா வந்து நேர் ஏற்றமுடைய ஆக்களாக காணப்படும்.
சரியோ? அப்ப உங்களுக்கு பி வகை குறைகடத்தி என்ன செஞ்சிட்டேன்னு விளங்கப்படுத்திட்டேன். இப்ப உங்களுக்கு கடைசியாக தெரிய வேண்டியது பி வகை குறைகடத்தின்னு சொல்றது ஒரு உள்ளீட்டு குறைகடத்திய மூணாம் கூட்ட மூலகமான போரோனால மாசுபடுத்தி உருவாக்குறது. அதுல மிக அதிக அளவுல காணப்படுறது. இப்படி என்ன எக்கச்சக்கமான போரோன் என்ன எல்லா இடத்தையும் நம்ம மாசுபடுத்தினோம்னு சொன்னா நிறைய துளைகள் உருவாகும். அப்ப துளைகள்னு சொல்றது எப்பயும் நேர் ஏற்றம். சரி, இது விளங்கப்படுத்தியாச்சு. அடுத்தது பார்க்க போறது கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்ப பி வகை குறைகடத்தியை பார்த்தாச்சு. அடுத்தது பார்க்க போறது என் வகை குறைகடத்தி. அப்ப ஆரம்பத்துல வந்து எப்படி காணப்பட்டிருக்கும் வந்து இவ்விடத்தை சிலிக்கன் இருந்திருக்கும். அந்த படத்தை வச்சு விளங்கப்படுத்திட்டு போறோம், கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப இவ்விடத்தை சிலிக்கன் இருந்தா என்ன நடந்திருக்கும்? இவிட தொண்டு, இவிட தொண்டு, இவிட தொண்டு இலத்திரன்கள் இருந்திருக்கும். சரி, இப்ப என் வகை குறைகடத்தி எவ்வாறு உருவாக்குறாங்கன்னு சொன்னா வந்து கவனிச்சு கொள்ளுங்க. வந்து ஒரு ஐந்தாம் கூட்ட மூலகம், ஐந்தாம் கூட்ட மூலகங்களால பொதுவாக வந்து எதால மாசுபடுத்துவாங்கன்னு சொன்னா வந்து எதால மாசுபடுத்துவாங்க? பொஸ்பரஸ்ன்னு சொல்ற மூலகத்தால வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா மாசுபடுத்துவாங்க. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, முதலாவது என்ன செய்வாங்க? அப்போ என்ன மாசுபடுத்துறதுனா ஒரு சிலிக்கன் அகற்றி விடுறது. அகற்றி விட்டு அதை சூழ இருந்த 4 இலத்திரன் வைத்திரு. என் சிலிக்கன் தான் அந்த இலத்திரனை வழங்கிட்டு இருந்தது வந்து. இப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா வந்து கவனிச்சு கொள்ளுங்க வந்து இப்ப என்ன பொஸ்பரஸை வச்சாங்கன்னு சொன்னா பொஸ்பரஸ் அஞ்சாம் கூட்டம். அப்ப இறுதியோட்டுல எத்தனை இலத்திரன் காணப்படும்? வந்து 5 இலத்திரன்கள் காணப்படும். அப்ப என்ன இங்க உண்மையா பிணைப்புக்கு எத்தனை, இந்த பிணைப்பட ஈடுபடுறது கொண்டு, இதோட ஈடுபடுறது கொண்டு, இதோட ஈடுபடுறது கொண்டு, இதோட ஈடுபடுறதுக்கு என்ன செய்யும்னு சொன்னா வந்து கொண்டு என்ன செய்யும்னு சொன்னா காணப்படும், கொடுக்கும். இப்ப 5 இலத்திரன்றதை 4 கொடுத்துட்டோம். மத்த இலத்திரன் எப்படி வரப்போகுதுன்னு சொன்னா கவனிச்சு கொள்ளுங்க, எவ்வாறு காணப்படும் வந்து இவ்வாறு எக்ஸ்ட்ரா என்ன செய்யும் பிணைப்பில் இல்லாமலுக்கு ஒரு சுயாதீனமான இலத்திரனாக வந்து என்ன செய்யும் ஒரு இடத்தை போய் இருக்க போகுது. இப்படி நிறைய பொஸ்பரஸ் ஐந்தாம் கூட்ட மூலகங்களை போட்டு மாசுபடுத்த மாசுபடுத்த என்ன செய்யும் வந்து இவ்வாறான சுயாதீன இலத்திரன்கள் என்ன செய்யும் வந்து இந்த எண் வகை குறை கடத்திகள்ல வந்து என்ன செய்யப்பட போகுது, அதிகரிக்க போகுது. விளங்குதோ? ஆகவே வந்து விளங்கிக் கொள்ளுங்க வந்து அப்ப என்ன உள்ளீட்டு குறை கடத்திகளை ஐந்தாம் கூட்ட மூலகங்களை பயன்படுத்தி மாசுபடுத்தி நாங்க உருவாகிறது எண் வகை குறை கடத்தி. அப்ப அங்க மிக அதிக அளவுல காணப்படுறது யார் அதிகம்னு சொன்னா வந்து சுயாதீனமாக காணப்படுற இலத்திரன்களாக இருக்கும். அப்ப இலத்திரன்கள் எப்பயுமே என்ன ஏற்றம், மறை ஏற்றமாக இருக்கும். அப்ப உங்களுக்கு இவ்வளவு நேரம் விளங்கப்படுத்தினத்தை வச்சு வந்து சாராம்சமாக தெரிய வேண்டியது என்ன தெரியணும் வந்து அப்ப குறை கடத்திகள் மிக சொற்ப அளவுல மின்ன கடத்துறது. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து உள்ளீட்டு குறை கடத்தி, ரெண்டாவது வந்து உள்ளீட்டு குறை கடத்தி என்ன, இயற்கையில சாதாரணமாக காணப்படுற குறை கடத்தி, அது சிலிக்கன் ஜெர்மனியம் போன்ற அதால் ஆக்கப்பட்டிருக்கிறதாக காணப்படும். அப்ப உள்ளீட்டு குறை கடத்திகளுக்கு அடுத்தது இருக்கிறது வெளியீட்டு குறை கடத்தி. வெளியீட்டு குறை கடத்திகள்னு சொல்றது உள்ளீட்டு குறை கடத்திகள் என்ன செய்யறது, மூணாம் கூட்டம் அது மாதிரி ஐந்தாம் கூட்டம் மூலகங்களை பயன்படுத்தி மாசுபடுத்தினோம்னு சொன்னா அங்க உருவாகிறது வந்து என்ன இருக்க போது வந்து வெளியீட்டு குறை கடத்திகளாக இருக்கும். அப்ப அந்த ஒரு உள்ளீட்டு குறை கடத்திய மூணாம் கூட்ட மூலகம் அதாவது போர் அதை பயன்படுத்தி மாசுபடுத்தி உருவாக்குற அந்த குறை கடத்திக்கு சொல்ற பேரு பி வகை குறை கடத்தி.
இதே இது ஒரு உள்ளீட்டு குறை கடத்திய ஐந்தாம் கூட்ட மூலகமான பொஸ்பரஸை பயன்படுத்தி இந்த மாசுபடுத்தி உருவாக்கினா அதை சொல்றது என் வகை குறை கடத்தி. அப்ப இதுலயும் உங்களுக்கு சாராம்சமாக தெரிய வேண்டியது பி வகை குறை கடத்திகள்ல மிக அதிக அளவுல துளைகள் காணப்படும். அது மாதிரி அப்ப துளைகளை போய் நேரியேற்றம். அது மாதிரி என் வகை குறை கடத்திகள்ல மிக அதிக அளவுல காணப்படுறது என்ன அறிக்க போகுதுன்னு சொன்னா வந்து இலத்திரன்களாக காணப்படும். இலத்திரன்கள் எப்பயுமே என்ன ஒரு மறை ஏற்றம். சரி.